அன்பு குபேர வணக்கங்கள் அத்திரிபுத்திர மஹா தேஜ தத்தாத்தரிய மகாமணிக்கு தஸ் ஸ்மரண மாத்திரையான சர்வ பாபி பிரமுஷயத்து அஞ்சநாகர் பசம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரினம் துஷ்டகிரக வினாசியனம் தம் உபாஸ்முகி ஓம் ஐம் கௌரி ஐயம் கௌரி ஐயம் கௌரி பரமேஸ்வரி ஐம் ஸ்வக அபவிஞ்னா வினாஷின் தேவ ரக்ஷிதா சுகதி லலிதம் ஸ்ரீதரம் லிதம் பாஸ்கரம் லித்தம் சுதர்ஷன் அண்டரலக்கினுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்களை உருத்தாக்கி கொண்டு இந்த பதிவிலம்பி அர்த்ததா பார்க்க இருக்கக்கூடிய பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா புதன் பயிற்சி எப்பவுமே வந்து சனி ராகு புதன் சனி ராகு அதே மாதிரி குரு இந்த பயிற்சி ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம் கண்டிப்பாக கிடையாது கிரக கூட்டம் அப்படின்னாவே எல்லா பயிற்சியும் ரொம்ப முக்கியம் அதே எப்படி நீங்கள் வந்து இந்த பயிற்சி மட்டும் இந்த பயிற்சி தான் ரொம்ப வசதி இந்த பயிற்சி தான் கம்மி அப்படிலாம் கிடையாது ஏன்னா இந்த கிரகங்கள் குரு சனி ராகு கேது எல்லாம் வந்து டைம் எடுத்து இருக்கிறதுனால அது கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுக்குறோம் மற்ற கிரகங்கள் எல்லாம் ஒரு மாதத்தில் ஒரு மாதத்தில் ரெண்டு மாதத்தில் நடக்கக்கூடிய பயிற்சி காலக்கிறதுனால தான் நம்ம பெருசாக பண்ணிக்கிறது இல்லை அதனால எல்லா கிரகங்களுமே ரொம்ப மிக முக்கியமான கிரகம் அதில் புதன் பயிற்சி நடக்கிறதுக்குது அதனால் அந்த புதன் பயிற்சி நடக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வரக்கூடிய இந்த ராசிகளுக்கெல்லாம் பொற்காலத்தை மாற்றிக் கொடுக்கக்கூடாது புத பகவான் புதனுக்கு கிடைத்தால் பொன் கிடைக்காத மாதிரி புதனுடைய அணுக்கிற கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக ரியல் எஸ்டேட்டு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ஸு பொன் பொருள் பாட்ன ஆரம்ப சொத்து மூதாதைகள் சொத்து எல்லாம் பல வகையில் அவங்களுக்கு வந்து ஜாக்பாட்டை அடித்து கொடுக்கும் இல்லை அப்படின்னா கட்டிட்டு வந்த பெண்ணு இப்படி பல வகையில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடியது புத பகவான் புதனை பற்றி பேசணும் அப்படின்னா அவ்வளோ பேசலாம் அளவுக்கு வந்து ரொம்ப மிக முக்கியமான இளவரசனாக இருக்கக்கூடியவர் நக கிரகத்தில் வந்து புத பகவான் புதன் வேணால் புதன் தான் வந்து புதன் ஸ்தலம் தான் வந்து திருவன்காடு சொல்கிறேன் ஏன்னா தலத்தில் இருக்கக்கூடிய திருவன்காடில் போய் நம்ம செய்யக்கூடிய திதி தர்ப்பணங்கள் அதே மாதிரி அதை செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களுமே வாழ்க்கையில் மிகப்பெரிய தோஷங்களை எல்லாம் நீக்கி நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது தான் இந்த திருவன்காடு திருவன்காடு புதன் ஸ்தலத்தில் போய் நம்ம பூஜைகள் செய்வது வாழ்க்கையில் சகல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் சரி அப்போ ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனம் அறிவாற்றல் பேச்சாற்றல் நட்பு அழகு இதெல்லாம் கிரகமாக இருக்கக்கூடியது புதன் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி மூன்றரை மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது மூணு ஐந்து மணிக்கு வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி மூணு ஐந்து மணிக்கு அதிகாலையில் மேஷராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா புத பகவான் பயிற்சி ஆகிறார் புதன் பயிற்சியாள தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த புதன் இடப்பெயர்ச்சி ஆகும்போது உங்கள் ஜாதகத்தில் எல்லா ராசிக்காரர்களும் புதன் கிரகம் இருக்கும் அந்த புதன் எப்படி இருக்காரோ அதை பொறுத்து இந்த பலனை கொடுப்பார் சிலருக்கு நல்ல பலனும் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு சொல் ஜாதகத்தில் புதன் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து அப்போ சில ராசிகளுக்கு வந்து தொழில் வியாபாரத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த எப்படி மாற்றத்தை கொடுக்குது அப்படின்னா மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேசராசிகளுக்கு பலவிதமான வசதிகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வாழ்க்கையில் அதிக புகழை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வாழ்க்கை துணையோடு நல்ல உறவை மேம்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் பண வரவு ரொம்ப நல்லா இருக்க போது பொருளாதார பிரச்சனைகள்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக முதல்வர் வருவார் அதுக்கடுத்தா ரிஷபம் இந்த ரிஷபத்தை எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷபராசிக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலாக அவங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது இந்த நேரத்தில் உங்கள் வசதிகளை அதிகரிப்பதில் கவனத்தை செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் குடும்ப உறவுகள் எல்லாம் வலுப்படுத்தக்கூடிய அமைப்பு சமூகத்தில் உங்கள் மதிப்பு மரியாதை எல்லாம் கூடும் வாழ்க்கை துணையினுடைய அன்பு அரவணைப்பு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் புதன் பயிற்சியால் சுப பலன்கள் கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் சரி அதுக்கு அடுத்து வரக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா மிதனராசி மிதன ராசியை பொறுத்த வரைக்கும் புதன் பயிற்சி வந்து லாபகரமாக இருக்க போகுது இந்த காலகட்டத்தில் உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் கடின உழைப்புக்கு ஏற்ற பலனை கொடுக்கும் அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் பணியிடத்தில் ஊதிய உயர்வு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வணிகத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய மிதனராசிக்காரர்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் புதனுடைய பயிற்சியால் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் சரி அது வரக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி கடகத்தை எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன் பயிற்சியினுடைய தக்கத்தால் நல்ல பலனை கொடுக்க போகிறாரு கடகராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதவகான் மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அமைதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் குடும்ப உறுப்பினர்களுக்கு உண்டான உங்களுடைய ரிலேஷன் சொந்தக்காரங்க அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கசப்புகள் எல்லாம் நீங்கள் நன்மையாக வச்சிருக்கும் ஆரோக்கியம் வந்து நல்லா வச்சுருக்கக்கூடிய அமைப்பாக புதன் பகவான் கடகத்துக்கு வரார் சிம்மத்துக்கு புத பகவான் எப்படி செய்யப்படுறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ச நல்ல ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ் அப்படிங்கிற நெகட்டிவான பலனை வந்து மாற்றி மாற்றி தான் கொடுப்பார் கடினமாக நீங்கள் உரக்கு உரக் நீங்கள் எஃபோர்ட் எடுத்தாலும் கூட சில நேரத்தில் வந்து அது பலன் கிடைக்காம கூட போகும் அதனால் வருத்தப்படாதீங்க யாருக்காவது ஒருத்தருக்கு வாக்குறுதியாக அதை நிறைவேற்றுவதில் நீங்கள் வந்து பின்வாங்கக்கூடாது அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க சிம்ம ராசிக்காரர்கள் அடுத்தது வந்து கண்ணியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கண்ணியை வந்து அதிபதி பதங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்க குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி அதிகரித்து கொடுக்கும் குழந்தைகள் மூலியமாக நல்ல செய்திகள் வரும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்னஸ்ஸாக இருப்பீங்க உங்களுடைய மன ஆரோக்கியம் மேம்படுத்துறதுக்கு நான் வேலையை செய்யுங்க உங்களுடைய அறிவுத்திறன் வந்து வளவுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நிறைய விஷயங்களை கற்றுக்கங்க வீட்டில் பங்கரகரமான ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் கண்ணிக்கு அதுக்கடுத்தா வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா துலாம் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன் பயிற்சியினுடைய தாக்கம் வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது வாழ்க்கை துணையினருந்தான அந்த உறவுகளை வலுப்படுத்திக் கொடுக்கும் குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அன்பும் அரவணைப்பும் அதிகரித்து ஏற்படுத்தி கொடுக்கும் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் முழுமையாக அந்த ஆதரவு கண்டிப்பாக இந்த துலாம் ராசிக்காரர்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அதுக்கடுத்த வரக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா ரிச்சகராசிக்காரர்கள் உச்சகராசிக்கு எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த காலத்தில் வந்து பல சாதனைகளை வந்து நீங்கள் முடிப்பீங்க உங்கள் ஆஃபீஸாக இருக்கட்டும் வேலையாக இருக்கட்டும் தொழிலாக இருக்கட்டும் அது ரொம்ப டஃப் அண்ட் ஜாபாக சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீங்கள் எடுத்து அதனை சக்சஸ்ஃபுல்லா முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உங்கள் பேச்சு செல்வாக்கு இதெல்லாம் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் உங்கள் பேச்சாற்றல் அதிக மக்களை ஏற்பீர்கள் செல் அதாவது வந்து பாத்தீங்கன்னா மேல் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் முழுமையான ஆதரவு கண்டிப்பாக இந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக உண்டு அடுத்து வரக்கூடிய ராசி எடுத்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா தனுசு ராசி தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா புதன் பயிற்சி வந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போறார் புதனுடைய சஞ்சாரத்தில் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் பிறர் உங்களுக்கு வார்த்தைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உங்கள் குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கண்டிப்பாக நீங்கள் கேட்பீங்க நிதிநிலை நன்றாக இருக்கக்கூடிய காலகட்டம் பண வரவும் உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்கள் நல்லா இருக்க போகுது நலப்பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் முடிஞ்சு நல்ல மாற்றத்தை நல்ல வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் பருவான் வேலை செஞ்சு கொடுப்பார் அதற்கு வரக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி புதன் பயிற்சி வந்து மகர ராசிகளுக்கு பல பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் கூட நிதி நிலைமை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும் அதை நீங்கள் பேலன்ஸ் பண்ணி தான் கொண்டு போய் ஆகணும் அதனால் சேவிங்ஸ் வந்து ரொம்ப மிக முக்கியம் ஃபினான்ஷியலாக எந்த செலவு பண்ணணும் என்ன செலவு பண்ணக்கூடாதுங்கிறத மகராசிக்காரர்கள் பிறன் பண்ணிங்க அதே மகராசிக்காரர்கள் தான் நான் இருக்கணுன்னு சொன்னேன் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு நான் அடுத்த கிரகமாக புதன் வரும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன பண்ண பிளான் பண்ணுதுங்கிற பார்க்கணும் எப்பயுமே ஒரே கிரகங்கள் நல்லது உழகுது அப்படின்னா இன்னொரு கிரகங்கள் பின்னாடி எடுக்கிறதுக்கு ஒரு தடுக்கிறது தடுக்கிறதுக்கு அதையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சிக்கணும் அப்போ இந்த காலக்கட்டத்தில் எங்கே பயணம் செய்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள் வீட்டிலருந்து கிளம்பும்போது இந்த ராக கால எவகண்ட புலி எல்லாம் பார்த்து கிளம்புங்க குடும்பத்தில் மகிழ்ச்சியை வந்து பராமரிக்க உங்களால் முடிந்த வரை என்னென்ன செய்யணுமோ அதை செய்யுங்க அனைத்து பயண அனைத்து பணிகளிலுமே கவனமாக அந்த சின்சியராக எடுத்து ஒர்க் பண்ணுங்க நிச்சயமாக உங்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு புதனால் எந்த பிரச்சனையும் வராது அடுத்ததாக வரக்கூடிய ராசி எடுத்தோம் அப்படின்னா கும்பராசிக்காரர்கள் புதன் பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு வந்து நல்ல மாற்றத்தை தான் கொடுக்கறதுக்கு உடன் பிறந்தவர்களுக்கு உண்டான உறவுகள் எல்லாம் நல்லா மேம்படக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுடைய பணியில வந்து பாத்தீங்கன்னா சகோதர சகோதரிகளுடைய சப்போர்ட் உங்களுக்கு நல்லா இருக்கும் இந்த நேரத்துல நீங்கள் கருத்துக்களை மற்றவர்களிடம் முன் தைரியமாக நீங்க வந்து எடுத்து வச்சு உங்களுடைய டேலண்ட்டு உங்களுடைய ஜாப் ப்ரப்போசல் இது இப்படி பண்ணால் அது நல்லா இருக்கும் இதை செஞ்சா அப்படி வரும் அப்படிங்கிறத உங்க வீட்லயோ உங்க தொழிலையோ உங்க வேலையிலயோ உங்க ஆஃபீஸ்லையோ உங்க குடும்பத்திலயோ அப்பா அம்மாக்கிட்டயோ எல்லாமே மனசு இருக்கிறது ஓப்பனா சொல்லுங்க அப்பதான் உங்களுக்கு அதுக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும் பொருளாதார நிலை நன்றாக இருக்கும் ஆரோக்கியத்தை மட்டும் கவனத்தை வைத்துக் கொள்ளுங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு மீனத்தை எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போதான் பயிற்சி மீன வந்து நல்ல இன்ஃபர்மேஷன் வந்து கொண்டு வந்து கொடுக்க போகுது நிறைய செய்திகளை நல்ல பாசிட்டிவ் நியூஸை கேட்க போறீங்க வியாபாரம் நல்லபடியாக நடக்கும் பணி இடத்துல பொறுத்த வரைக்கும் நல்ல பெயர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது பண விஷயத்தில் உங்களுடைய நிலைமை வந்து நன்றாக இருக்கும் இத்தனை நாள் நல்லா நாள் இதுக்கு மேலே உங்கள் மாத்தி மாற்றிக்கொண்டு வரும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அறிவுத்திறன் வந்து மேம்படுத்திக்கிங்க குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டம் ஆரோக்கியம் என்றாக குழந்தைகள் மூலயமா நல்ல செய்தி கிடைக்கும் ஆக இந்த பன்னெண்டு ராசிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மேஷத்தில் சேரக்கூடிய புத பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிக மார்ச் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கறக்கார் ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் ஜாதகத்தில் புத பகவான் தடுக்கிறாரா கொடுக்கிறாரா கெடுக்கிறவரா முடக்கிறவரா தடுக்கிறவரா மாரகாதிபதியா யோகியா இதெல்லாம் அதெல்லாம் தெரிந்தால்தான் இந்த கிரகத்தால் ஏற்படக்கூடிய பெயர்ச்சியும் மாற்றங்களும் உங்கள் ராசியை முழுமையாக வந்தடையும் அப்படி தெரியல அப்படின்னா கண்டிப்பாக இது வெறும் இன்ஃபர்மேஷனாக தான் இருக்கும் அதை தவிர வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்காது அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டால் நிறைய பலனை அனுபவிக்கிறவங்க கூடு தொழில் பண்ணுறவங்க தொழில் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் புதனுடைய அனுகிரகம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நடத்துறது மாற்றம் ஸோ அதனால் உங்கள் ஜாதகத்தில் புதனுடைய அருள் பரிபரமாக இருக்கா இல்லைங்கிறது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழ்க்கு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஹீல் கன்சல்டேஷன் எடுத்து உங்கள் வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகருங்க அடுத்த பகுதியில் சிறப்பான தகவல் உங்கள் சந்திக்கின்றேன் நல்லதான கட்டம் ஓம் ஸ்ரீ குறிப்பு நம்ம